Bharatiya Janata கட்சியின் சார்பாக அந்த மாவட்டத்தின் கட்டடம் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களால் திறக்கப்படுகிறது. அதற்காக கலந்து கொள்வதற்காக நான் அங்கு செல்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தமட்டில் தமிழகத்தில் நாங்கள் எங்கள் பலத்தை அதிகரித்து வருகிறோம். உட்கட்சி தேர்தல்கள் நடந்து முடிந்திருக்கிறது. இன்று தமிழகத்தில் இந்த இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை என்பதை வைத்துக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி கட்சிகளும் மேலும் பல கட்சிகளும் ஏதோ 60களில் உள்ள இந்தி எதிர்ப்பு பிரச்சாரத்தை முன்னெடுத்து செல்வதைப் போல எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்று நீங்கள் செய்திகளில் பார்த்தீர்கள் என்றால் தங்கள் வீட்டு குழந்தைகளையே ஹிந்தி படிக்க வைத்துவிட்டு எல்லா பொது இடங்களில் உள்ள பலகைகளில் உள்ள ஹிந்தி எழுத்துக்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக பொதுமக்களின் சொத்துக்களை இப்படி சேதப்படுத்துவதற்கு இவர்களுக்கு உரிமை இல்லை. வெளியூர்ல இருந்து ஒருத்தர் வராரு, இங்க இறங்கணும், அவர் என்ன பண்ணுவாரு? ஆக இது எவ்வளவு குறுகிய மனப்பான்மையோடு நீங்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறீர்கள். குறுகிய மனப்பான்மை என்றால் ஏதோ பாஜகவுக்கு தமிழ் மீது அக்கறை இல்லை என்பதை போல எடுத்து செல்லாதீர்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ் மீது அக்கறை இருக்கிறது. தமிழ் இன்னும் பாரத தேசம் முழுவதும் போக வேண்டும். இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் போக வேண்டும். பிரதமர், முதல்வர் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை அவர் தனது இது சப்போர்ட்டுக்கு இழுத்துக் கொள்கிறார். ஆனால் நீங்க பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள தமிழர்கள், இங்கே இருந்து சென்ற தமிழர்கள், நான் கனடால படிச்சிருக்கேன், லண்டன்ல படிச்சிருக்கேன், ஆஸ்திரேலியால படிச்சிருக்கேன். அங்கே போனா கூட அவங்க வீட்டுல தமிழ் மொழி தான் பேசுறாங்க. ஆனா இன்னைக்கு முதல்வர் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? இருமொழி கொள்கையினால் நாம் ஆங்கிலத்தில் நாம வந்து பாண்டியத்துவம் பெற்றோம், அதனால ஆங்கிலத்தை வளர்த்து இந்த உலக அரங்கில் நாம் பிரபலமாக இருக்கிறோம்னு சொல்ற. அப்ப தமிழை வளர்க்கவில்லை இருமொழி கொள்கையினால், ஆங்கிலத்தை வளர்த்தீர்கள். இதுதான் தவறு. ஆக ஒரு அந்நிய மொழியை நாங்கள் கற்போம், ஆனால் ஒரு பாரத தேசத்து மொழியை இன்னொரு மாநில மொழியை தான் மறுபடியும் மறுபடியும் இவர்கள் இதை திசை திருப்புகிறார்கள். இதை மக்கள் நன்கு புரிந்து கொண்டு இன்னைக்கு மக்கள் பார்த்து சிரித்து கொண்டிருக்கிறார்கள். எங்க குழந்தைங்க நாங்க 3 மொழி படிக்க வைக்கிறோம், உங்க குழந்தைங்களை நீங்க 3 மொழி தான் படிக்க வைக்கிறீங்க, ஆனா இருமொழி கொள்கை என்று வெளிப்படையாக பேசி கொண்டு வருகிறீர்கள் என்று மக்களை சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்பதைத்தான் நான் சொல்ல வேண்டும்.
எல்லா பக்கங்கள்ல இருந்தும் மத்திய அரசு எங்களுக்கு அழுத்தம் தருது. அந்த அழுத்தத்துக்கு மத்திய ஆட்சி நடத்திட்டு இருக்கோம்னு சிஎம் சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
யார் அந்த அழுத்தத்தை எடுத்துக்கொள் சொல்றது? ஏன் ஒரு எதிர்ப்பு குரலையே நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்? மத்திய மாநில அரசுகள் ஒரு சுமூகமான உறவை மக்கள் நலனுக்காக மேற்கொண்டால் என்ன? எல்லாத்துலயும் அரசியல் செய்யணும்னு இல்ல. அரசியல்ல அரசியல் செய்யலாம், ஆட்சியில் அரசியல் செய்ய வேண்டும் என்பது இல்லை. ஆட்சியில அரசியல் செய்த கேசிஆர் போன்றவர்கள் இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்கன்னு முதலில் முதல்வர் புரிந்து கொள்ள வேண்டும். இதே மாதிரிதான் எதற்கெடுத்தாலும் மத்திய அரசு எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அதை எதிர்த்து கொண்டிருந்தார்கள் தெலுங்கானால. அப்ப மக்கள் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய திட்டத்தை தடுக்கிறார்கள் என்று அவர்கள் வருவதை மக்கள் தடுத்தார்கள். அதனால மக்களுக்கான திட்டங்களை தயவு செய்து அனுமதியுங்கள். நீங்க வந்து ஈகோ தான். இப்போ பிரதமர் மருந்தகம்னா இல்ல நான் முதல்வர் மருந்தகமா என்று கொண்டு வருவேன். எல்லாத்துலயும் ஈகோ பார்த்தா மக்களுக்காக நீங்கள் பணியாற்றுங்கள். இன்னைக்கு இந்த மொழி பிரச்சனையை வைத்துக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில உள்ள பாலியல் குற்றங்கள், பெருகி வரும் கொலை குற்றங்கள், சட்ட விதி மீறல்கள் இவற்றையெல்லாம் அவர்கள் மறைக்க பார்க்கிறார்கள். ஏதோ இன்னைக்கு கருப்பு கொடி காங்கிரஸ் காமிப்பாங்கன்னா எங்க ஸ்டாலின் போறாரோ அங்கதான் காங்கிரஸ் கருப்பு கொடி காண்பிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த பாலியல் குற்றங்களும் மற்ற குற்றங்களும் தமிழகத்தில் அதிகரித்து வருகிறது. அதை பாருங்க. அதை பார்க்காம இன்னைக்கு அண்ணன் செல்வ பெருந்தகைக்கு அவர்கள் கட்சிக்குள்ளேயே, ஏன்னா திருப்பரங்குன்றத்துக்கு போறோம்னு அறிவிக்கிறாரு, ஸ்டாலின் வேணான்றாரு, உடனே திருப்பரங்குன்றத்தை ட்ரிப்பை கேன்சல் பண்றாரு. ஆக செல்வ பெருந்தகையின் தலைவர் ஸ்டாலினா இல்லைன்னா சோனியாவான்னு அங்க உள்ள காங்கிரஸ் தொண்டர்களுக்கே சந்தேகம் வந்து விட்டது. அதனால உங்க கட்சிக்குள்ள உள்ள பிரச்சனையை பாருங்க, அப்புறம் கருப்பு கொடியெல்லாம் காமிக்கலாம். கருப்பு கொடி காண்பிக்கிற அளவுக்கு எந்த தப்பும் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் செய்யலைன்றதான் எனது கருத்து.
உள்துறை அமைச்சர் வந்து தமிழகம் வராரு, புதிய திட்டங்கள் ஏதாவது துவங்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அவர் இன்னைக்கு அரசியல் ரீதியா வராரு. ஆட்சி ரீதியாக வரும்பொழுது அதற்கான எதிர்பார்ப்பை நாம் எதிர்பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நாட்டு நலன் மட்டுமல்லாமல் உடல் நலத்திலும் அக்கறை செலுத்துகிறார். எண்ணெயை குறையுங்கள் என்று, அதாவது ஆயில குறைச்சா ஆயுள் நீளும்னு நாங்க சொல்லுவோம் மருத்துவர்கள். அதனால இதை மாதிரி மக்களுக்கான திட்டத்தை எடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் எனது கருத்து.